கோவையை மையமாக கொண்டு இயங்கி வரும் விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் சார்பாக ஆண்டுதோறும் வழங்கப்படும் விஷ்ணுபுரம் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விருது எழுத்தாளர் ரா முருகனுக்கு கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் வழங்கப்பட்டது. கோவையை மையமாக கொண்டு விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் இயங்கி வருகிறது. இந்த அமைப்பானது ஆண்டுதோறும் இலக்கிய ஆளுமைகளை பெருமைப்படுத்தும் வகையில் விஷ்ணுபுரம் என்னும் விருதை வழங்கி வருகிறது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு துவங்கப்பட்ட இந்த அமைப்பு தொடர்ந்து ஆண்டுதோறும் சிறந்த எழுத்தாளுமைகளின் படைப்புகளை தேர்வு செய்து அவர்களுக்கு விஷ்ணுபுரம் எனும் விருதை வழங்கி பெருமைப்படுத்தி வருகின்றது. பதினைந்தாம் ஆண்டின் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான விஷ்ணுபுரம் விருது எழுத்தாளர் ரா முருகனுக்கு இன்று வழங்கப்பட்டது. கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள தனியார் திருமண அரங்கில் நடைபெற்ற இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கன்னட எழுத்தாளர் விவேக் மற்றும் எழுத்தாளர்கள் ஜெயமோகன், கோபாலகிருஷ்ணன், ரம்யா உள்ளிட்டோர் பங்கேற்று ரா முருகன் இதுவரை எழுதிய எழுத்துக்கள் மற்றும் அவரது புத்தகங்கள் குறித்து சிறப்புரை ஆற்றினர். தொடர்ந்து எழுத்தாளர் ரா முருகன் எழுதிய முப்பட்டை கண்ணாடியின் உலகம் என்னும் புத்தகத்தின் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து நவீன தமிழ் இலக்கியத்திற்கு செழுமை சேர்த்த முன்னோடி படப்பாளுமைகளுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் அறச்சூர் வம்சம் என்ற பெரும் நாவலை தொடர் வழியாக தமிழ் இலக்கியத்தில் படைத்து பல்வேறு வாசகங்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தமைக்காக எழுத்தாளர் ரா முருகனுக்கு இந்த ஆண்டுக்கான விஷ்ணுபுரம் விருது வழங்கப்பட்டது. விருதுகளுடன் விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் சார்பாக ஐந்து லட்சம் ரூபாய் பண முடிப்பும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கடந்த ஆண்டுகளில் விஷ்ணுபுரம் விருதுகளை பெற்ற எழுத்தாளர்கள் மாதவன், பூமணி, தேவதேவன், முத்துசாமி, ராஜ் கௌதமன், அபி சுரேஷ்குமார், இந்திரஜித், விக்ரமாதித்தன், சாரு நிவேதா, யுவன் சந்திரசேகர் மற்றும் வாசகர்கள், புத்தக பிரியர்கள், தமிழ் ஆர்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.